Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Sindhu Bairavi சீரியலோட மார்ச் இருபத்தாறு நாளைக்கு எபிசோடோட ப்ரிவியூ தான் பார்க்க போகிறோம். அதாவது நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற ப்ரிடிக்ஷன் வீடியோ தான் இது. ஸோ இன்றைக்கி எபிசோடு எங்கே முடிஞ்சது, என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சைடு வந்து சுல்லானை வந்து டார்கெட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்க மூலியமாக உண்மை எடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஸ்னேகா பார்த்தா, அதுக்கப்புறம் அவங்க அம்மாவே மகாவே வந்து பார்த்தாங்க. அவங்க அம்மாட்ட, அதாவது சுல்லானோட அம்மாட்டே நேரில் பேசிட்டு வந்தாங்க அப்படின்ட்டு இருக்க, இப்போ வந்து இவன் நம்ம சிவாவே வந்து டேரெக்டாக அவனை மீட் பண்ணுற மாதிரி காமிச்சாங்க. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடித்தாங்க அப்படின்னு இருக்க, இன்னொரு சைடு வந்து சிட்டை வச்சு ஏதோ பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்கிறான் எசக்கி. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிட்டுவும் சிந்துவும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவன் மூலியமாக தான் ஹெல்ப் பண்ணி நடந்திருக்கும், சிவாவை கவுத்திருப்பாங்க எப்படியோ அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சு அவளை ஏதாவது வச்சு அதை வச்சு வந்து அவளை வச்சு எப்படியாவது உண்மையை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நினைப்பான் எசக்கி சைட்லேருந்து அப்படின்னு இருக்க. ஸோ சீக்கிரமாகவே மாட்ட போகிறாங்கப்பா. எவ்வளோ நேரம் தான் வந்து ஒரு பொய்யை மூடி வைக்க முடியும் அப்படிங்கிறது தான். சோத்துல மூடி வச்ச பூசணிக்காய் மாதிரி தான் உண்மை கண்டிப்பாக வெளியே வரும். ஸோ அது வரதா போகுது, மாட்டதா போகிறாங்க அப்படின்னு இருக்க. அப்படி மாட்டினாங்க அப்படின்னா யாருக்கு பாதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா சிந்துவுக்கு தான். சிந்துவுக்கும் பாதிப்பு. அவளை விட்டு எல்லாருமே போயிடுவாங்க. அவங்க அப்பா அம்மா நம்ப மாட்டாங்க. அவங்க வீட்டில் இப்போ இருக்கிற வீட்டில் சிவா வீட்லேயும் வந்து அவளை துரத்திடுவாங்கன்ட்டு இருக்க, அக்கா அப்படின்னு இவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருந்த பைரவியே வந்து விட்டுருவா. அப்படிப்பட்ட நிலைமையில தான் இருப்பா அவ அப்படின்னு இருக்க. ஸோ என்ன நடக்க போகுது, எப்படி மாட்ட போறா அப்படிங்கிறது தெரில. இவனை பார்த்துட்டா அப்படிங்க, இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு முன்னாடி இருந்து அப்படின்ட்டு எசைக்கு தெரிஞ்சிருச்சு. அவளை வச்சு பிளான் பண்ண போறா. ரெண்டு பேரும் மீட் பண்ணுறப்ப வீடியோ எதுவும் எடுத்து அதை வச்சு ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இப்போயே வந்து அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க, நான் சொன்ன ஒரு பொய்னால டாக்டரோட கெரியரே அழிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. அதையே கூட முன்னாடியே பார்த்துருந்தானே வீடியோ எடுத்திருக்கலாம். ஸோ அப்போ மாட்டல அப்படிங்கிறது தான். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறது தான். இப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோடாகவே இருக்க போது. நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, வேறு ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்படி நடக்கிற வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்னு ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.